ஒரு விஷயம் சொல்லட்டுமா? இது கொஞ்சம் கடினம், ஆனா கவனமா கேளுங்க. உங்களை யாரும் காப்பாத்த போவதில்லை. ஆம், யாரும் வரமாட்டாங்க. நீங்க இன்னும் ஒரு நாளை காத்திருக்கிறீங்களா? ஒரு நல்ல நேரம், ஒரு நல்ல வாய்ப்பு, ஒரு நல்ல மனிதர், அது வராது. இந்த உண்மை புரியாத வரை வாழ்க்கை நகராது.
நம்ம உள்ள ஒரு சின்ன நம்பிக்கை இருக்கும். ஒரு நாள் எல்லாம் சரியாகிடும்.
இப்போ இல்லனா நாளைக்கு, நாளைக்கு இல்லனா ஒரு நாள். ஆனா அந்த ஒரு நாள் எப்பவும் வராது. ஏன்னா நீங்க தொடங்காத வாழ்க்கை தானாக நகராது. நீங்க யாருக்காவது காத்திருக்கிறீங்களா? யாராவது வந்து உங்களை தூக்கி நிறுத்துவாங்கன்னு, உங்க பிரச்சனையை யாராவது தீர்ப்பாங்கன்னு? உண்மையா சொல்லுங்க. இந்த காத்திருப்பு தான் உங்க பெரிய சிக்கல். ஒரு நாள் கண்ணாடி முன்னாடி நின்னு ஒரு கேள்வி கேளுங்க. நான் இன்னும் காத்திருக்கிறேனா? அந்த பதில் உங்கள் அமைதியை குலைக்கும். ஆனா அதுவே மாற்றத்தின் தொடக்கம். மீண்டும் சொல்றேன், யாரும் வரமாட்டாங்க. ஒரு பெரிய மாற்றம் திடீரென்று நடக்காது. உங்க பழக்கங்கள் தான் உங்களை மாற்றும். உங்க ஒழுக்கம் தான் உங்களை கட்டும். உங்க தினசரி சிறிய செயல்கள் தான் உங்களை முன்னேற்றும். உற்சாகம் சில நாட்கள் தான் இருக்கும். நிலையான நடைமுறை நீண்ட நாள் இருக்கும். உங்களை காப்பாற்ற வரும் ஒரே மனிதர் நீங்கள்தான். இது வீர வசனம் இல்லை, இது நடைமுறை உண்மை. தினமும் ஒரு சிறிய செயல், சிறிய ஆனால் கடினமான முடிவு. யாரும் பாராட்ட மாட்டாங்க, யாரும் கவனிக்க மாட்டாங்க. ஆனா உங்க வாழ்க்கை மெதுவா மாற ஆரம்பிக்கும்.
நீங்க மனத்தளர்ச்சி உள்ளவர்கள் இல்ல, நீங்க சோம்பேறியும் இல்ல, நீங்க தோல்வியாளரும் இல்ல, நீங்க வெறும் காத்திருந்தீங்க, அதுதான்.
இன்னும் ஒரு முறை, உங்களை யாரும் காப்பாற்றப் போவதில்லை. அது பயம் இல்ல, அது சக்தி. இப்போ ஒரு கேள்வி, நீங்க இன்னும் காத்திருக்கிறீங்களா? அல்ல இப்போதே தொடங்குகிறீங்களா?